இன்று நகரத்தாருடைய சரித்திரத்திலே பொன்னு எழுத்துக்கள் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நாள். ஏன்னா காசியில் கிட்டத்தட்ட 220 வருஷத்துக்கு முன்னாடி நகரத்தார்கள் என்னமா ஒரு விடுதி கட்டியிருக்காங்க. அதுவும் வெள்ளத்தை கண்ட நகரத்தார்களுக்கு எப்பவுமே பயம். அதனால கட்டியிருக்க சத்திரம் வந்து 17 அடி உயரத்தில் கட்டியிருக்காங்க. அதுவும் கல் கட்டடம். எப்படி அப்போ ரயில் வசதி கிடையாது, பஸ் வசதி கிடையாது. மாட்டு வண்டியில் வந்து இல்லை கப்பலில் வந்து கல்கட்டாவில் இறங்கி இங்கே வண்டியில் வந்து அதை கட்டி இங்கே தங்கி கட்டியிருக்காங்க. அது 220 வருஷம் ஆச்சு. ஆனால் வரப்போகிற சமூகத்துக்கு வசதிகள்லாம் ரொம்ப வேண்டியிருக்கு. அதில் தங்க முடியல அவங்களால. ஆனால் ஹோட்டல் நம்பி போகிறாங்க. ஏன் நம்மளே ஒன்று கட்டினா என்னன்னு இந்த நாராயணன் தலைமையில் அந்த வேளாண்மை கழகத்துலேருந்து ஆரம்பித்தாங்க. நாங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம். அதுக்கு முதல் 1 கோடி ரூபாய் நானே கொடுத்தேன். அது கேட்காம கொடுத்தேன். அவன் கேட்கல, நானே தான் கொடுத்தேன். அதில் ஆரம்பிச்சு தான் கிட்டத்தட்ட 50-60 கோடி ரூபாய் சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு அருமையாக இது உண்டாயிருக்கு. இது காசிக்கு வர்ற அவ்வளோ நகரத்தால் மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் உதவும். இது எவ்வளோ புண்ணியம் இது. அதையும் இன்னைக்கு வந்து உப ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் வந்து திறந்து வச்சாங்க. அது கூட இந்த ஊர் சிஎம் மிக மிக அதாவது வலிமையான ஒரு சிஎம், அவரும் வந்து திறந்து வச்சாரு யோகின்னு. அதனால இது எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒன்று. இந்த மாதிரி சத்திரங்கள் பல இடத்துல இருக்கு, இருக்கணும், நகரத்தார்கள் கட்டணும்னு நான் வணங்கும் அப்பன் ஈசனை வேண்டி வணங்குறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணே, ஒரு சின்ன கேள்விண்ணே. ராசியான கரத்துக்கு சொந்தக்காரர் நீங்கள் நீங்களாக கொடுத்தீர்கள். அது மளமளவென்று வளர்ந்து 60 கோடியை நெருங்கி இருக்கிறது. இந்த கட்டடத்தை பராமரிக்கிறதுல ஒரு சர்ச்சை இருக்கு. இத நீங்க என்ன அபிப்பிராயப்படுறீங்க? நம்மளே பராமரிக்கலாமா, இல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கம்பெனியில கொடுத்த
இது வந்து நான் பொதுக்குழுவுடைய அங்கத்தினர் இல்லை. அங்க பொதுக்குழு கூட்டி பொதுக்குழுவில் என்ன முடிவு எடுக்கிறாங்க, ஏன்னா இது தனிப்பட்ட மனுஷனுடைய சொத்து இல்லை, தனிப்பட்ட அதிகாரத்துக்கு உள்ளது இல்லை. அதனால பொதுக்குழு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதில் நல்லதுதான் எடுப்பாங்க. என்ன அதைத்தான் நல்லதை தான் ஈசன் எடுக்க வைப்பார் என்று கூறிக்கொள்கிறேன். எனக்குன்னு தனிப்பட்ட கருத்து கிடையாது.
நகரத்தார் பெருமளுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த மாதிரி நகரச்சத்திரம் வந்து நம்ம எல்லா ஊர்கள்லையும் இருக்கு, வெளிநாடுகள்லையும் இருக்கு. ஆனா இங்க வந்து மாடர்னாவும் கட்டியிருக்காங்க. அப்புறமா ஒரு பைசா கூட கடன் வாங்காம எல்லாம் நன்கொடையாகவே நல்ல உள்ளங்களுடன் கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லணும். அந்த ஈசனுடைய அருளால தான் இது வந்து நடந்திருக்கு. அதுவும் இந்த கட்டிடம் நம்ம செட்டிமார்கள் மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி இந்த ஆட்சிகளுக்கும் காரணம் தான். ஒன்னா உழைச்சிருக்காங்க. இந்த செயற்குழு அத்தனை ஆட்சிகளும் கூட இருந்து இந்த நடத்தியிருக்காங்க. அது ஒவ்வொருடைய நல்ல உள்ளமா தெரியுது. இந்த ஒரு பிரமாதமான ஒரு கட்டடம் உருவாகியிருக்கு. இது நல்லபடியா நடத்தி இது பிரமாதமா நடக்கணும். அந்த மாதிரி தர்மசாலான்னு பேர் வச்சிருக்காங்க. அதனால இது வந்து மக்களுக்கு போய் அடையணும். வர்ற நம்ம சன்னிதானம், அதாவது வர்ற ஜெனரேஷன் அத்தனை பேருமே நம்ம நகரத்தார் இப்படி இருக்காங்க அப்படின்னு இப்போ நம்ம பர்மா, ரங்கூனு, மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் போய் பார்த்தோம்னா நம்ம சத்திரங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து முருகன் கோயில் எல்லா இடத்துலையும் கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே மட்டும்தான் காசி விஸ்வநாதருக்காக கட்டியிருக்கோம். அதனால அந்த சிவனுடைய அருளால் இது கட்டாயம் ரொம்ப பிரமாதமாக நடக்கும், நடத்தணும். இந்த பிரமாதமாக நடத்திட்டு இந்த மாடர்னாக இருக்கிறத இன்னும் நம்ம பிள்ளைங்கள்லாம் இன்னும் மாடர்ன் ஆக்கி பெருசாக்கி வரும் சன்னிதானங்கள் எல்லாம் இதை அனுபவித்து காசி விஸ்வநாதர் தரிசித்து இங்கே வந்து பிரமாதமாக அவங்களுடைய சேவைகளையும் செய்து இங்கே சந்தோஷமாக இருக்கணும். அது இந்த மாதிரி ஒரு கட்டடத்தை கட்ட ஏன்னா நாராயணன் அவர்களுக்கும் அந்த குழுவுக்கும் நன்றி சொல்கிறேன், ஆட்சிமார்களுக்கும் நன்றி சொல்கிறேன். நம்ம எப்பவுமே தர்மங்கிறது நம்ம உள்ளத்தில் இருக்குது, சேவைங்கிறது நம்ம மனப்பான்மை. இந்த சேவை தொடரட்டும். செட்டியார்களும் ஆட்சிகளும் எப்பொழுதும் சேவை மனப்பான்மையோடு இன்னும் நிறைய நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும். இந்த தர்மஸ்தாலா மேன்மேலும் வழங்கணும். உலகம் இந்த மாதிரி பார்த்து எல்லாரும் பாராட்டி பன்னாட்டு மக்களும் அங்கேயும் இந்த மாதிரி ஒரு சத்திரத்தை கட்டி நம்ம செட்டிமார்கள் எல்லாம் போய் நடத்தணும். ஸோ டிவிக்கு ரொம்ப நன்றி. இதை எடுத்துரைத்து இன்னும் நிறைய நல்ல உள்ளங்கள் டொனேஷன்ஸ் கொடுத்து இந்த மாதிரி நடத்தணும். Thank you.
ஆச்சி, நிர்வாகத்தில் இருக்கிறவர்களோட துணைவியாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும். நீங்க முதல் முதல்ல அண்ணனோட துணைவியார் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். என்ன காரணம்னா, அண்ணன் மேடையில் என்ன சொன்னாங்கன்னா, நான் எங்களோட ஆட்சியை கேட்டேன், 1 கோடி கொடுக்க சொன்னா கொடுத்துட்டேன். அந்த மாதிரி ஒரு உந்துதல், இந்த நன்கொடை கொடுக்கறதுக்கு, சேவை செய்யறதுக்கு உந்துதலாக இருக்கின்ற உங்களுக்கு நகரத்தார்களின் சார்பாக எங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் ஆச்சி.
ஏன்னா நமக்காக ஆண்டவன் கொடுக்கல, மற்ற ஊருக்காக கொடுக்கறதுக்காக நமக்கு கொடுக்குறான். அது நமக்கே வச்சுட்டா அந்த பணம் நமக்கு யூஸ் ஆகாது, எப்படியோ அம்மா அவங்கள போய் சேரும். அதனால நம்மளே கொடுத்துட்டா நமக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லையா? ஸோ அதனால நம்ம இருக்கும் போதே கொடுத்து அந்த சந்தோஷத்தை, ஜாய் ஆஃப் கிவிங் சொல்றோம், அதை வந்து பார்த்தா தான் அதுல தான் சந்தோஷமே இருக்கு.
ஓகே ஆச்சி,
கொடுக்க கொடுக்க தான் நம்ம மனசு நிறையும். அதான் ஒரு கிணறுல தண்ணி எடுக்க எடுக்க தான் அந்த தண்ணி நிறையுமா, அதே மாதிரி நம்ம கொடுக்க கொடுக்க கட்டாயம் நம்ம குறையாது, நிறையும்.
ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. நல்லம்மைங்கிற ஆச்சி, நல்லம்மைங்கிறது உங்களோட பேரு. உங்களுடைய நல்ல செயல்பாடுகள் எல்லாருக்கும் நகரத்தார்களுக்கு பெரிய உதவியா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி ஆச்சி, மகிழ்ச்சி ஆச்சி.